உரிய வந்து நிகழ்வு என்பது நடந்திருக்கு. இது முழுக்க முழுக்க நாங்கள் 9 ஆண்டுகளாக நாங்கள் ஜாக்டோ ஜியோவை பொறுத்தவரை ஜனவரி 4, 2017 ஆரம்பித்தோம். இப்போ 9 ஆண்டுகளை கடந்து கரெக்டாக 3ஆம் தேதி 9 ஆண்டுகள் நிறைவு செய்கிறோம். அந்த நிறைவில் முதல்வர் அறிவிப்பு என்பது கண்டிப்பாக ஜாக்டோ ஜியோவோட கோரிக்கையை ஏற்று பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
நான் சொல்கிறேன்.
மற்ற கோரிக்கைகள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறோம். கண்டிப்பாக அதற்கையும் வந்து படிப்படியாக நிறைவேற்றுவ நாளைக்கு அதிலையும் சேர்த்து அறிவிப்பை முதல்வர் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அதை நாங்கள் இதை நாளைக்கு அறிவிப்பு வந்த பிறகு தான் மற்றதை பற்றியும் நாங்கள் சொல்ல முடியும்.
இடைநிலை ஆசிரியர்கள் வந்து 8 நாளா போராடிட்டு இருக்கிறாங்க, சம வேலைக்கு சம ஊதியம் சொல்லி. இது தொடர்பா ஏதாவது பேசப்பட்டதா?
ஜாக்டோ ஜியோவின் சார்பாக நாங்கள் 6ஆம் தேதி காலவரையற்ற தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்த நிலையிலே 3 முறை நாங்கள் போராட்டத்தை அறிவித்த போதெல்லாம் இந்த 4.5 ஆண்டு காலத்திலே எங்களை அழைத்து பேசிய அமைச்சர் குழு தலைமையேற்ற மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர்களும் இன்றைய தினம் எங்களை அழைத்து, ஏனென்றால் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து எங்களுடைய கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் சொல்லி தீர்வு காண்கிறோம் என்று சொல்லி சென்ற அடிப்படையிலே, நல்லெண்ண அடிப்படையில் இன்று எங்களை அழைத்து நாளைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஓய்வூதிய திட்டத்திற்கான முடிவினை அறிவிப்பார் என்று சொல்லியிருக்கிறார்கள். புத்தாண்டு செய்தியாக அறிவிக்க வேண்டும் என்று 22/12/2025 நடைபெற்ற அன்று நடைபெற்ற அமைச்சர்களுடைய ஆலோசனை கூட்டத்திலே நாங்கள் தெரிவித்தோம். அதை ஏற்று புத்தாண்டு செய்தியாக மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் 22 ஆண்டு காலமாக நாங்கள் போராடி வரக்கூடிய பழைய ஓய்வு திட்ட கோரிக்கையினை நாளை தினம் அறிவிக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுடைய தன் பங்கேற்பினை இல்லாத ஒரு ஓய்வூதிய திட்டமாக அந்த அறிவிக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டம் இருக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியினை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களிடம் தெரிவித்திருக்கிறோம். அவர்களும் பல்வேறு திருத்தங்களை நாங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஓய்வு திட்டம் அறிவிக்கப்படும் என்ற நம்பிக்கையினை தெரிவித்திருக்கிறார்கள். ஜாக்டோ ஜியோ அதை வரவேற்கிறது. இருந்தாலும் கூட எங்களுடைய பல்வேறு கோரிக்கை, இடைநிலை ஆசிரியர் ஊதியத்தை பற்றி கேட்டீங்க. இடைநிலை ஆசிரியர் தங்களுடைய ஊதிய முரண்பாடு களைய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வருகிறார்கள். எங்களுடைய ஜாக்டோ ஜியோடைய கோரிக்கையாக மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் இடைநிலை ஆசிரியர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவினருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அரசாணை 243 ரத்து செய்யப்பட வேண்டும், திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டிய கோரிக்கையும் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறோம். சத்துணவு ஊழியர்கள் சார்பாக கடைநிலை ஊதியம் பென்ஷன் பெறக்கூடிய எங்களுக்கு அந்த ஊதியத்தை பென்ஷனை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளருடைய கோரிக்கை நிச்சயமாக நாங்கள் பரிசீலிப்போம் என்று அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கருணை அடிப்படை பணி நியமனங்கள்லாம் முறைப்படுத்தப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுடைய ஒரு கோரிக்கையை மட்டுமல்ல, 10 அம்ச கோரிக்கைகளை நாங்கள் அமைச்சர் பெருமக்கள் தெரிவித்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள்தான் எங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக என்றும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பழைய ஓய்வு திட்டத்தை நிச்சயமாக அறிவிப்பார். எங்களுடைய மற்ற அனைத்து கோரிக்கைகளையும் தொடக்க கல்வித்துறையிலே தணிக்கை தடை என்ற பெயரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறோம். அதையெல்லாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு காண்போம் என்ற உறுதியினை அமைச்சர் பெருமக்கள் எங்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாளைய தினம் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய அறிவிப்பிற்கு பின்னால் ஜாக்டோ ஜியோ கூடி அது தொடர்பாக ஆய்வு செய்து எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வின்சென்ட் பால்ராஜ், ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்.
கடந்த 22 ஆண்டுகால அரசு ஊழியர் ஆசிரியர்களின் வாழ்வாதார போராட்டம் ஜாக்டோ ஜியோ என்ற பேரமைப்பு மீண்டும் கட்டமைக்கப்பட்டதற்கான ஒற்றை கோரிக்கை, முதல் கோரிக்கை பழைய ஓய்வூதிய திட்டத்தை பெற வேண்டும் என்பதுதான். இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஒன்றிய அரசு அமுல்படுத்தாததுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் முதன் முதல்ல வேலைக்கு சேர்ந்த ஒரு ஆள் நான் ஒருத்தர் அதில். ஆனால் ஓய்வூதிய திட்டம் என்று பெயர் வைத்து விட்டு அதில் ஒருத்தருக்கு கூட ஒரு ஓய்வூதியம் இல்லாமல் 48,000 ஆசிரியர் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அதில் பல பேர் இறந்து கூட போயிருக்கிறார்கள். அந்த திட்டம் என்று சொல்லி ஒருத்தருக்கும் இல்லை, செட்டில்மெண்ட் ஸ்கீம் தான் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பல 48,000 குடும்பங்களை போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அடுத்த மாதமே ஓய்வூதியம் இல்லாமல் அவர்கள் சிரமப்படக்கூடிய சிரமங்கள் எல்லாம் தெரியும். இன்றைக்கி 6.5 லட்சம் பேர் கிட்டத்தட்ட இதே போல் நிலைமை நமக்கு வந்து விடுமா, நாமும் இதே போலத்தான் செட்டில்மெண்ட் ஸ்கீமோடு போயிடுவோமா என்றெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இந்த சூழலில் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு அதை கையில் எடுத்து கடந்த காலங்களில் உள்ளது போல ஓய்வூதியத்தை பெற வேண்டும் என்பதற்காக பல கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். ஊடகங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். கடந்த அதிமுக ஆட்சியில் பல முறை நாங்கள் எல்லாம் அழைத்து பேசு அழைத்து பேசு என்று தான் கோரிக்கையை வைப்போம். அழைத்து பேசுவதற்கு கூட முடியல. முதலமைச்சரே நாங்கள் ஈரோட்டில் ஒரு வாட்டி தான் பேசியிருக்கிறோம், அன்அஃபிஷியலாக போய் பார்த்தோம். ஆனால் இந்த முறை பல முறை முதலமைச்சர் அழைத்து பேசியிருக்கிறார், அமைச்சர்கள் குழுவும் அழைத்து பேசியிருக்காங்க, இன்றைக்கும் அழைத்து பேசுகிறாங்க. பல முறை அழைத்து எங்களோட கோரிக்கை கேட்குறாங்க. இந்த கோரிக்கை இந்த அளவுக்கு வந்து நாளைக்கு முதலமைச்சர் இது குறித்து அறிவிப்பை வெளியிடுகிறார் என்ற செய்தியை இன்று வருவதற்கும் காரணமும் இந்த 3 பேர் அடங்கிய அமைச்சர் குழு தான். எங்களுக்கோடு சேர்ந்து இந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும், அதை அந்த சிபிஎஸ் திட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அவர்களும் எடுத்த சிரத்தினால் தான் இந்த செய்தி இன்னைக்கு புத்தாண்டில் வந்திருக்குது. இன்னைக்கு அழைத்து பேசியிருக்கிறார்கள். முதலமைச்சர் ஒரு நல்ல செய்தியை சொல்வார். 48,000 அந்த குடும்பங்களும் 6 லட்சம் குடும்பங்களும் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காது.
இறந்து போனோம்,
அடுத்த மாத ஊதியமே மாதமானா வரக்கூடிய ஓய்வூதியம் நமக்கு கிடைத்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இந்திய ஒன்றியத்தில் பல்வேறு பிரச்சனை இருந்தாலும் தனித்துவமாக செயல்படக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட எங்களுடைய கோரிக்கை ஏற்று இந்த செய்தியை வெளியிடுகிறார் என்று அந்த கூட்டமே ஒரு மிக மிக மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. உள்ளபடியே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு இன்ப பரிசை 2026 நான் தனிப்பட்ட முறையில் நான் எங்கள் விளக்கணும், 2006 53,000 தொகுப்பூதியத்தை ஆசிரியர்களை இனிமேல் 5 ஆண்டுகள் தொகுப்பூதிய முறை தான் சொன்னாங்க. வந்த உடனே காலமுறை ஊதியத்துன்னு சொன்னாங்க. அதுபோல் இன்றைக்கு ஓய்வூதியம் குறித்த அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிட போகிறார் என்ற ஒரு நல்ல செய்தியை அமைச்சர் பெருமக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். நாளை அந்த செய்திக்காக காத்து கொண்டிருக்கிறோம். செய்தியின் வந்து கிடைத்ததற்கு பிறகு ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி தங்களுடைய அடுத்த கட்ட முடிவை அறிவிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நாளைக்கு அறிவிப்பு வருது. அது எப்போ அமலுக்கு வரும் அப்படிங்கிறது எதுவும் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களா?
நாளை அறிவிப்பிலேயே அதை சொல்லிடுவாங்க.
ஜீவோ வர்றப்ப.
நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் போது தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இப்போ இருக்கிறவங்க நிறைய நிறைய பேர் வந்து ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கிற ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறாங்க. இப்போ என்னை போல் ஓய்வூதிய திட்டம் இல்லாமல் சிபிஎஸ்ல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, பென்ஷன் பெறுறவங்களும் இருக்கிறாங்க. 2-3 கேட்டகரிங்க. நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா 48,000 பேர் இந்த சிபிஎஸ் திட்டத்தில் இருந்து இறந்து போயிருக்காங்க.
இறந்து போனோம்.
இன்றைக்கி ரிட்டையர்ட் ஆகி அடுத்த மாதமே ஊதியம் இல்லாமல் இருக்காங்க. அவர்களுக்கு வரக்கூடிய மாதங்களிலேயே அந்த ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய அந்த சூழலை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதான் வந்து அதை அமுல்படுத்தி வந்ததான்றதுக்கு அதுக்கு எக்ஸாம்பிள். இப்போ நான் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் இருக்குது, அது வரைக்கும் காத்திருக்க முடியாது. அவர்களுக்கு அடுத்த மாதமே மகளிர் உரிமை தொகை போல ஓய்வூதியம் சென்று சேர வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதையும் அவங்க பரிசீலிப்பதாக சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்தவங்க கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா கடந்து போயிருக்கலாம். அழைத்து பேசி இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணணும்னு கிடையாது. நிச்சயமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இவரை விட்டால் வேறு வழி இல்லை, இங்கே தான் பெற்றாகணும். நன்றி, thank you.
ஏதோ அப்படியே காங்கிரீட் போட்டுக்கிறீங்களா? காங்கிரீட் அப்படி நீக்கவே முடியலையா? ஒரே பில்லு.
ரெண்டு பேட்டி கொடுத்தோம்ல தலைவா, ரெண்டு பேட்டியில முகமே இருக்காது.
ஏ நில்லுங்க, போட்டோ எடுக்கலாம்.
இப்போ நம்ம நில்லுங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
தோழர் வாங்க, இங்கிட்டு வாங்க.
தோழர் இப்படி வாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கட்டும். ஆமாம், அப்படியே லைவ் கொஞ்சம் போடுங்க, போஸ்ட் கொடுக்குறதுக்கு.
கொஞ்சம் ஒரு வழி விடானே,
பிரபா, முன்னாள் தலைவர். வாங்க, முன்னாள் தலைவர்
நம்மள எடுப்பாங்க.
ஒரு ஃபோட்டோ யாருக்கிட்ட எடுக்க சொன்னீங்க?
இந்த எனக்கு தலைவர்.
இவரை சார் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் தான் இங்கே நிற்க விடுவோம்.
உன் செல்லு கூடாங்கப்பா.
என்ன எடுக்கிறேன்?
யார் செல்லு? உன் செல்லா அது? ஒரு செல்லு, ஒரு படம் எடு, ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடா.
சங்கர் வாங்க. சங்கர் திரும்ப.
உன் செல்லப்பா எடா. Right, thank you thank you thank you. Thumbs போடு.
யார் மொபைலு?
இல்லைங்க,
குரூப்பில் போட்டுருண்ணா.
பக்கத்தில் நில்லுண்ணா படத்துக்கு.
ஜாக்டோ ஜியோ குரூப்பில்
கல்லூரி வேணாம், நில்லுண்ணா
கல்லூரி பக்கத்துல நிக்கணுமா?
வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் நில்லுங்க.
நில்லுண்ணா. வந்து தோழர், மயில் தோழர் வாங்க.
உங்கள் கவிதை அடுத்த தடவை சொல்கிறேன், போராட்ட அறிவிப்பை சொல்கிறேன்.
வரல, விட மாட்டாங்க தான். வாங்க வாங்க,
வாங்க, இங்கிட்டு வாங்க.
அவர்கிட்ட சொல்லுங்க சார்.
நில்லுண்ணா. ஒரு ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ ஃபோனை வாங்கிக்கலாம்.
சார் இதுல அப்புறம் இதுல ஒன்று எடுத்து வாங்க வாங்க.
பேசலாம் கூடாது.
உயர்கல்வி நம்மளை விட மாட்டேங்க முன்னாடியே.
உயர்கல்வி விடாது, கல்லூரி இல்லை அது.
தொடக்க கல்வியை விட மாட்டேங்குது, நம்ம என்ன செய்ய?
ஆ பாருங்க,
நம்ம தனியா ரூம் போட்டு பேசுவோம்.
அவர் சேர்த்துட்டாரு.
அதான்.
பிரபா பிரபா,
என்ன இதுல ஒரு போட்டோ எடுங்க. இல்லைங்க.
ஏய் இருப்பா, வரலாறு.
தாஸ் தோழர், தாஸ் தோழர் எடுங்க, மேல எடுங்க.
ஆ ஃபோட்டோ ஃபோட்டோ அனுப்புறியா தலைவா?
சுரேஷ் வாங்க தோழர். அனுப்புறேன், உங்களை அனுப்புறேன்.
ஆ தலைவர் வாதல வாதல வா தலைவர் வந்தா தலைவரா இதில் போட வாங்க.
ரைட், thanks.
ஓகே ஓகே,
நில்லு பிரபா, நின்றா பக்கத்தில். ஆ நில்லு தலைவர். வரலாறு முக்கியம். ஒரு படம் எடுத்து அனுப்பு.
இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு
ஏய் இருப்பா
சார், இதுல ஒண்ணு எடுங்க
இருப்பா, கையை எடுப்பா, எடுக்கிறாங்க.
செல்ல கொடுங்க அப்படியே.
சார். இதுல ஒண்ணே ஒண்ணு.
Thank you thank you.
நில்லுங்க நில்லுங்க நில்லு நில்லு,
என்ன
எடுத்துட்டாச்சு, வந்துச்சு வந்துச்சு.
அப்படியே நில்லுங்க.
எப்பா தேங்க்ஸ்ப்பா.
இவ்வளோ ஃபோனை வாங்கிக்கிட்டு எல்லா ஃபோனு.